இந்த மேடையை நான் சும்மா வீணாக்கிட்டு போகாம ரெண்டே ரெண்டு வார்த்தை ஆடியோ ரிலீஸுக்கு அப்பாற்பட்டு பேசுவதற்காக என்னை மன்னித்து விடுங்கள். தயாரிப்பாளர்களின் சங்க தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதில் ஏதேதோ நடந்து கொண்டிருப்பது எல்லோருக்கும், தயாரிப்பாளர்களுக்கும் தெரியும். பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அத்தனை பேரும் அறிவார்கள். நான் கேட்பதெல்லாம் எங்களுக்கு ஓட்டு போடுங்கள், எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று நான் எப்போதுமே கேட்டதில்லை. நான் கேட்கப் போவதும் இல்லை. எந்தெந்த பதவியில் யார் யார் இருக்க வேண்டும் என்று, யார் யாருக்கு அந்த தகுதி இருக்கிறது என்று நீங்கள் ஒரு நிமிடம் சிந்தித்து வாக்களித்தால் போதும் என்பதுதான் என்னுடைய. யார் அந்த இடத்துல இருக்கணும்? ஒரு பிரச்சனை வருகிறது, அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு அனுபவம் வேண்டும். விளையாட்டுத்தனமா எதையும் பண்ணிட முடியாது. இங்கே நடிகர் சங்கம்ன்றது அது வேறு. தயாரிப்பாளர் சங்கம் என்பது வாரத்துக்கு 4 படம் ரிலீஸ் ஆகுது, 4 படம் பிரச்சனையில தான் ரிலீஸ் ஆகுது. நான் 3 நாள் தூங்க மாட்டேன்றாங்க தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கிறவங்க. அதை எப்படி தீர்க்கணும் அப்படின்ற அனுபவம் வேண்டும் ஒன்று. அடுத்தது தகுதி வேண்டும். தகுதி, அந்த தலைவர் சொன்னா 4 பேர் கேட்கணும். நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, நீ யார், என்னைக்கு படம் எடுத்த, நீ வந்து இங்கே வந்து நிற்கிற தலைவர்னு, எப்போ படம் எடுத்த நீ அப்படின்ற இருக்கக்கூடாது. அவங்களுக்கு ஒரு ரெப்புடேஷன் இருக்கணும். அந்த தலைமை பதவியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ரெப்புடேஷன் இருக்கணும், ஒரு சரித்திரம் இருக்கணும், ஒரு பாரம்பரியம் இருக்கணும். அவர்களால் தான் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியும். விளையாட்டுத்தனம் இல்லை இது. சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து நாங்கள் அதை பண்ணிவிடுவோம் இதை பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்றதுக்கு நான் போகிற இடங்கள்ல எல்லாம் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்பா ஏதோ ஹெல்ப் பண்ண வரோம் நாங்கள் வந்து அப்படின்னு ஒரு சிலர் வர்றாங்க இளைஞர்கள். நான் அவங்களையெல்லாம் தப்பு சொல்லலை. அந்த இளைஞர்களுக்கு அனுபவம் இருந்தால் வரட்டும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். என்னை பற்றி நான் சொல்லுகிறேன். நானும் ஏதோ ஒரு பதவியில் நிற்கிறேன். இதுவரை 69 படம் டைரக்ட் பண்ணிட்டேன். அதில் 34 படம் சொந்தமாக தயாரித்திருக்கிறேன். இந்த 34 படத்திலையும் யாராவது ஒரு டெக்னீஷியனுக்கோ ஒரு நடிகனுக்கோ ஒரு பைசா நான் கடன் வச்சிருக்கிறேன்னு நீங்கள் சொன்னால் எனக்கு ஓட்டு போடாதீங்க.
பல படங்கள் தோத்திருக்கு, சில படங்கள் ஜெயிச்சிருக்கு. ஜெயிக்கிற படத்தில் எனக்கு பணம் வந்திருக்கு, தோத்துற படத்தில் பணம் போயிருக்கு. ஆனால் நான் பேசிய தொகையை யாருக்குமே நான் பாக்கி வைத்ததில்லை. ஒரு செக் 1000 ரூபா செக்காக இருந்தாலும் சரி, அது 50 லட்சம் ரூபா செக்காக இருந்தாலும் சரி, அந்த செக் இதுவரைக்கும் ஒரு செக் திருப்பி வந்ததில்லை. அப்படி நாணயமான ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நான் யாரையும் ஏமாற்றி, இந்த ஃபைனான்சர்களையும் ஏமாற்றி படம் ரிலீஸ் பண்ணிடலாம் நமக்கு பழக்கம் இல்லை. இப்போல்லாம் என்னென்னமோ ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கே பயப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது கோடிக்கணக்காக சிலர் ஏமாற்றிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணுறதா கேள்விப்படுறேன். அதை உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தான் தெரியும் பத்திரிக்கையாரங்களுக்கு. அப்படிலாம் இருந்தால் அது எப்படி? அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா அந்த சங்கம் என்ன ஆகிறது? ஆகவே அதையெல்லாம் மனதில் கொண்டு யார் யார் எந்த இடத்தில் இருந்தால் சிறப்பாக இருக்குமோ அதை மனதில் வைத்து அவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஓட்டளித்து அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள், நல்லவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.